அறுதரா முன்னேற்ற கழகத்திலிருந்து புரட்சித் தலைவர் வழியில் வெற்றி பயணத்தை ஆட்சி கட்டளை அமர்ந்தார்கள் அவர் என்னை அடையாளம் காட்டினார் அதற்கு பிறகு புரட்சித் தலை அம்மா அவர்கள் கட்சி இருப்பூர்களாக புரிந்த நேரத்தில் அவரோடு உறுதுணையாக இருந்து இந்த பணிகளை ஆற்றுவேன் இன்றைக்கு மக்கள் சக்தியாக இருக்கிற தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நாளைய தமிழகத்தின் முதலமைச்சர் அவருடைய சக்தி மக்கள் சக்தி என்ற சக்தியின் மூலமாக அவருக்கு எவ்வளவு தடைகள் வந்தாலும் மக்கள் என்ற சக்தியின் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அமைவதை மக்களே முழுமனதோடு ஏற்றுக்கொண்டு மக்கள் சக்தியாக பிரதிபலித்து அவர் முதலமைச்சராக அரியநிலை அமருவார்கள் அப்படி அமர்வதற்கு இங்கே இருக்கிற உணர்ச்சி பூர்வமான அவருடைய இயக்கத்தை சார்ந்தவர்கள் மற்றும் என்னோடு உறுதுணையாக இருந்தவர்கள் ஏறத்தாழ நான்கு மணி நேரம் இங்கே காத்திருந்து ஒரு சாதாரண தொண்டனாக இருக்கிற என்னை வரவேற்பதற்கு எவ்வளவு பேர் வந்திருக்கிறார் சொன்னால் அதற்கு எவ்வளவு கோடி நன்றி சொன்னாலும் வீடில்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று அது மக்கள் சக்தியாக மாறியிருக்கிறது ஆக இந்த மக்கள் சக்தியின் மூலமாக தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை புதிய சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஒரு நேர்மையான ஆட்சியை தமிழகத்தை உருவாக்குவதற்கு புனிதமான ஆட்சியை தமிழகத்தை உருவாக்குவதற்கு இருக்கிறார் அவர் பயணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அவர் அமருவார் மக்கள் சக்தியோடு என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்து மக்கள் சக்தியை வீழ்த்துவதற்கு எந்த சக்தியாலும் தமிழகத்தில் முடியாது ஆகவே மக்கள் சக்தி என்று ஒன்று திரண்டிருக்கிறது இருக்கிறது ஆகவே வெற்றி என்ற நிலையில் அவருடைய பயணம் மேலும் மேலும் மக்களுக்காக மக்களுடைய சேவைக்காக பல கோடி ரூபாய் இன்றைக்கு ஐநூறு கோடி ரூபாய் ஆண்டிற்கு வருவாய் வந்தாலும் கூட அதை தூக்கி எறிந்துவிட்டு மக்கள் சேவை செய்வதற்காக ஆட்சியை தமிழகத்திலே கொண்டு வருவதற்கு துணைந்து இந்த இயக்கத்தை இன்றைக்கு உருவாக்கியிருக்கிறார்கள் அதில் நான் இடம்பெற்றிருக்கிறேன் இவர்களோடு சேர்ந்து அந்த பணிகளை என் உயிர் மூச்சலவரை அவரை முதலமைச்சராக உருவாக்குவதற்கு நான் சொல்றேன் புதிதாக இதைத்தான் அன்றைக்கு கேட்டார்கள் தலைவர் ஆட்சி துவங்குகிற போது அண்ணா எசம் என்றால் என்ன என்று பத்திரிகையாளர் கேட்டார்கள் அப்போது அண்ணா எசம் என்றால் ஒழுகாத வீடு கிளியாத உடை என்று சொன்னார் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார் எல்லோருக்கும் வீடு வேண்டும் பொருளாதாரத்தை உயர்த்தப்பட வேண்டும் எல்லோரும் இரண்டு சக்கர வாகனத்திலே பயணம் செய்ய வேண்டும் என்று அவருடைய நேயத்தோடு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார் அதோடு மட்டுமல்ல இரண்டு ஆட்சிகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருந்ததை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே தவிர அன்றைக்கு நான் சொல்லவில்லை அது மனத்துவிடக்கூடாது தலைவர் வரையிலும் புரட்சி தலைவர் அம்மா வரையிலும் புனிதாட்சி தமிழகத்தில் நடைபெற்றது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த இரண்டு ஆட்சியும் மாற்றப்பட வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள் புதிய கழக அங்கே பயணத்தை மேற்கொண்டிருக்கிற அவர் வெற்றி என்பது மக்கள் சக்தியால் தமிழகத்திலே மிக விரைவில் உருவாகும் அதை எந்த சக்தியாலும் முறியடிக்க முடியாது என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்து என்னை பொறுத்தவரையிலும் தினம் பத்திரிகையாளர் கேட்டார்கள் உங்கள் படத்தை அம்மா படத்தை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே இப்போது இதில் இணைக்கப்பட்டிருக்கிறேன் என்று கேட்டார்கள் நான் அப்போது இடத்திலே சொன்னேன் இங்கே ஜனநாயகம் இருக்கிறது யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்பதை அவரிடத்தை தெளிவாக சொன்னேன் அது மட்டுமல்ல இன்று அவருடைய வாகனம் செல்கிற போது ஒரு புறத்திலே புரட்சி தலைவர் ஒரு புறத்திலே அண்ணா படமும் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது திராவிட இயக்கத்தை மீண்டும் தமிழகத்தில் உருவாக்குவதற்கு முதல் தரமிலே எங்களை போன்றவர்கள் புரட்சித்தலைவருடைய வழியில் என்று நாங்கள் பணியாற்றினோம் அதற்கு பிறகு புரட்சித்தலை அம்மா வழியில் என்று பணியாற்றி இருக்கிறோம் மூன்றாவது தலைமுறையாக இவரை ஆட்சி கட்டளை அமர்வதற்கு எல்லோருடைய உறுதுணையோடு மக்கள் சக்தியோடு எங்கள் பணிகள் அமையும் யாராலும் என்னை பொறுத்தவரையிலும் ஒன்றே ஒன்றை தான் சொல்ல விரும்புகிறேன் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் எனக்கு பின்னாலே மக்கள் இல்லை என்று சொல்வது அவர் சொல்லலாமே தவிர மக்கள் அதை பார்த்துக் கொள்வார்கள் மூன்று முறை வாக்கை கேட்காமல் என்னை வெற்றி பெற்ற மக்கள் அங்கே இருக்கிறார்கள் யார் யார் வேண்டுமானோ எதை வேண்டுமானோ சொல்லலாம் ஏன் என்று சொன்னால் ஒன்றே ஒன்றை நான் சொல்கிறேன் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான் வணக்கம்